கஸ்டமரு ஒரே நாளில் நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் ஒட்டி வீட்டை ரெடி பண்ணி கொடுன்னு அவசரப்படுத்துறாரு.
நம்ம அனுஜ் டைல்ஸ் இருக்க எவ்வளவு டைல்ஸ் கேட்டாலும் அவ்வளவையும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடுவாங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
ஹாய், என் பேர் லலித் ரேணு. நான் தான் உங்களோட குட்டி ட்ரக்கர். நான் முப்பத்தஞ்சு மலைக்கு மேலே போயிட்டேன். நான் இப்போ தான் டெப்டி சிஎம்கிட்ட பிளெஸிங்கை வாங்கிட்டு வந்துட்டேன். டெப் நான் இன்னும் நிறையா மலைக்கு போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன்னு டெப்டி சிஎம்கிட்ட சொன்னேன். அவர் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. கிஃப்ட்டு வந்து அவார்டு வந்து கொடுத்துருந்தாரு. அது வந்து வெயிட்டாக இருக்கிறனால என்னால் தூக்க முடியலை. ஹாய், என் பேர் லலித் ரேணு. நான் தான் உங்களோட குட்டி ட்ரக்கர். நான் முப்பத்தஞ்சு மலைக்கு மேலே போயிட்டேன். நான் இப்போ தான் டெப்டி சிஎம்கிட்ட பிளெஸிங்கை வாங்கிட்டு வந்துட்டேன். டெப் நான் இன்னும் நிறையா மலைக்கு போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன்னு டெப்டி சிஎம்கிட்ட சொன்னேன். அவர் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. கிஃப்ட்டு வந்து அவார்டு வந்து கொடுத்துருந்தாரு. அது வந்து வெயிட்டாக இருக்கிறனால என்னால் தூக்க முடியலை.